தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி, வாழ்வு தரும் உணவு நானே. என்னிடம் வருபவருக்கு பசியே இராது. என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. ஆனால் நான் உங்களுக்கு சொன்னவாறே நீங்கள் என்னை கண்டிருந்தும் நம்பவில்லை. தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேருவர். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம். மகனைக் கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். நானும் இறுதி நாளில் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா மூன்றாம் வாரம் மே மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? நானே வாழ்வு தரும் உணவுன்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? நாம என்ன உணவு சாப்பிட்டாலும் ஒரு நாள் இறக்க தான் போகிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவராகிய நம்முடைய கடவுளை வந்து நம்ம உணவாக உண்ணும்போது, அதாவது ஆன்ம உணவாக உண்ணும்போது, நம்முடைய உடல் மரித்தாலும் நமது ஆன்மா என்ன பண்ணும்? வாழ்வு தரும் இடத்துக்கு போகும். ஓகேங்களா? நிலை வாழ்வுக்கு செல்லும். அதுவும் பாருங்க, இந்த நற்செய்தியில இயேசப்பா நமக்கு எவ்வளோ அழகா ஒரு விஷயம் எடுத்துரைக்கிறாரு பாருங்களேன். என் தந்தை வந்து அவர்கிட்ட ஒப்படைச்ச யாரையும் நான் என்ன பண்ண மாட்டேன், தனியாக விட்டு அழிய விட்டுற மாட்டேன். நம்ம யாரையும் அவர் அழிய விட்டுற மாட்டார். ஏன்னா நம்ம எல்லாரும் இயேசு கிறிஸ்துவ நம்பி வந்துட்டோம். அவர் நம்மளை அழிய விட மாட்டார். நமக்காக அவர் நம்மளை மீட்கிறதுக்காக அவர் போராடிட்டு தான் இருக்காரு. அவரை நம்மளும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தோம்னா கண்டிப்பாக என்ன நடக்கும்? கடவுள் நம்மையும் இறுதி நாளில் வந்து உயிர்த்தெழ செய்வார். ஓகேங்களா? ஏன்னா இதை நான் சொல்ல, ஏசப்பா சொல்லிட்டாரு. நான் உனக்கு விட்டுற மாட்டேன்டா, நான் உன்னை அழிய விட்டுற மாட்டேன், நான் உன்னை காப்பாற்ற தான் வந்திருக்கேன். கடவுள் வந்து உன்னை என்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஏசப்பா சொல்லிட்டாரு. ஸோ நாம் அவர் சொன்னபடி வாழ்வோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.